மக்களவை தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்றுள்ள ரிப்போர்ட்கள் கூறுகிறதாம். இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் இருந்துதான் அதிக மக்களவை உறுப்பினர்கள் அக்கூட்டணிக்கு கிடைப்பார்கள். அதேபோல் இருபத்தி எட்டு கட்சிகளுக்கு மேல் அந்த இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்தபடியாக திமுக தான் அதிக இடங்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்திய கூட்டணியில் திமுகவின் கையே ஓங்கியிருக்கும். ஆட்சியை பிடித்தாலும் ஸ்டாலின் கை காட்டுபவர்தான் பிரதமராக முடியும் என்று கூறுகிறார்கள். பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்துள்ள போதும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் கட்சிகள் பெரிய அளவில் நடைபெறவில்லை. முக்கியமாக இந்தியா கூட்டணியில் செல்வாக்கு மிக்கவராக பார்க்கப்படும் ஸ்டாலினை பிற மாநிலங்களின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அழைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்படியான அழைப்பு எதுவும் வரவில்லையாம். இரண்டாம் கட்ட தேர்தலின் போது கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களின் பிரச்சாரத்துக்கு ஸ்டாலின் செல்வார் என்று கூறினார்கள். ஆனால் இரு மாநிலங்களிலும் தமிழ்நாட்டுடன் நதிநீர் பிரச்சனைகள் இருப்பதால் ஸ்டாலின் செல்லவில்லை என்கிறார்கள். வட இந்திய மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறும் போது ஸ்டாலின் அழைக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் சனாதனம் தொடர்பாக உதயநிதி ஸ்டாலின் பேசியது பாஜகவினரால் சர்ச்சைக்குரிய வகையில் பார்க்கப்பட்டது. இதனால் ஸ்டாலினை வட மாநிலங்களுக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அழைக்கவில்லையாம். இது தொடர்பாக ஸ்டாலின் தரப்பிடமும் நாசுக்காக காங்கிரஸ் மேலிடம் கூறியுள்ளது. அவரும் இந்த வெயிலில் அலைய வேண்டாம் என சந்தோஷமாக ஓகே சொல்லிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆந்திராவில் வரும் பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தலும் நடைபெறவுள்ளது. ஆந்திராவில் நடைபெற்று வரும் ஒ எஸ் ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சியை இந்த முறை எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்பதில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு உறுதியாக உள்ளார். ஆனால் இதுவரை தான் எதிர்த்து வந்த பாஜக மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியுடன் சேர்ந்து நின்று இந்த தேர்தலை எதிர்கொள்கிறார். இந்த தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் ஆந்திராவில் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அங்கு வரும் பதினொன்றாம் தேதியுடன் பிரச்சாரம் முடிவடையுள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை தனக்காக பிரச்சாரம் செய்ய வருமாறு சந்திரபாபு நாயுடு அழைத்துள்ளார். இதனை ஏற்று அன்புமணி ராமதாசும் ஆந்திராவுக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். சந்திரபாபு நாயுடு இந்த முறையும் குப்பம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த குப்பம் தொகுதியானது தமிழகம் ஆந்திரா எல்லையில் அமைந்திருக்கிறது. இங்கு தமிழர்கள் அதிக அளவில் வசிக்கின்றனர். மேலும் வட தமிழகத்தின் நீட்சியாக இருக்கும் குப்பம் தொகுதியில் வன்னியர்களும் கணிசமான அளவு வசிக்கிறார்கள். எனவே அவர்களின் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் வாங்குவதற்காக அன்புமணி ராமதாஸை பயன்படுத்த சந்திரபாபு நாயுடு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக ஆந்திரா முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியை கடுமையாக விளாசியுள்ளார் சந்திரபாபு நாயுடு. அதில் பேசியுள்ள சந்திரபாபு நாயுடு அனைத்தும் சிறப்பாக செல்வதாகவும் தான் வெற்றி பெறுவேன் என்பதில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்றும் கூறினார். மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள் என்று கடந்த ஐந்து ஆண்டுகளில் இழந்ததை மக்கள் உணர்ந்துள்ளனர் என்றும் சந்திரபாபு நாயுடு கூறினார்.
இது தனது பத்தாவது தேர்தல் என்று கூறிய சந்திரபாபு நாயுடு தனக்கு அசாதாரண வரவேற்பு உள்ளது என்றும் தெரிவித்தார். ஒவ்வொரு பிரிவை சேர்ந்த மக்களும் ஜெகன்மோகன் ஆட்சியின் மீது கோபமடைந்துள்ளனர், விரக்தியடைந்துள்ளனர் என்றும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். மேலும் தன்னுடைய தேர்தல் அல்ல, இது ஆந்திராவின் ஐந்து கோடி மக்களின் தேர்தல், அவர்களின் எதிர்காலம் மற்றும் அவர்களின் குழந்தைகளின் எதிர்காலம் என்றும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். ஆந்திர தலைநகர் பற்றிய நிச்சயமற்ற தன்மை இந்த தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாகும் என்றும் அவர் கூறினார். தலைநகரம் என்பது மிக முக்கியம் என்றும் தமிழ்நாடு சென்னை என்று பெருமையாக சொல்லலாம், தெலுங்கானா ஹைதராபாத் என்று பெருமையாக சொல்லலாம், கர்நாடகா பெங்களூர் என்று சொல்லலாம்.